ஏங்க இங்க பாருங்க பகாரியா கானா. ஏங்க இங்க பாருங்க சேப்பக்கிழங்கு மட்டன் போட்ட குழம்பு. ஐயோ டேஸ்டா இருக்கே. இப்போ இன்னைக்கு ஃப்ரைடே, நம்ம வந்து சாப்பாடு கொடுக்க போகிறோம், சரியா? நம்ம வந்து வழக்கமாக இது அந்த சாப்பாடு இந்த சாப்பாடுன்னு சொல்லாமல் இன்னைக்கு வந்து கூமாப்பட்டி ஸ்டைலில் நம்ம சொல்ல போகிறோம்.
கும்மப்பட்டி ஸ்டைலில் எப்படி சொல்லுவோம்?
கூமப்பு பசி இல்லை இல்லை கூமாப்பட்டி, சரியா? சொல்லு.
கூமா பாட்டி.
ஆ, அந்த கூமாப்பட்டி ஸ்டைலில் இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு நம்ம, அது யாரோ பாட்டி, அது விடு, அது வந்து ஊர் பேர் கூமாப்பட்டி.
யார் பாட்டி?
அந்த பட்டி ஸ்டைலில் நம்ம வந்து இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு சொல்ல போகிறோம், சரியா?
சரி
ஓகே, நம்ம சொல்லலாமா?
சொல்லலாம்.
ஆ ஓகே. ஏங்க இங்க பாருங்க பகாரியா கானா. ஏங்க இங்க பாருங்க சேப்பக்கிழங்கு மட்டன் போட்ட குழம்பு. இதுதான் கூமாப்பட்டி ஸ்டைல். இப்போ அந்த குழம்பு வந்து எப்படி வந்திருக்குதுன்ட்டு நம்ம செக் பண்ணலாமா?
ஆ,
இங்க பாருங்க, நல்லா மார்கண்ட கறியா இருக்கு.
சூடாக இருக்க போது.
ஐயோ டேஸ்டா இருக்கே. இதுதான் கூமாப்பட்டி ஸ்டைல். இது சொல்லிட்டு என்ன பண்ணணும்னா, teacher I love you teacher அப்படின்னு சொல்லுவாங்க.
என்னதானே I love யூன்னு சொல்லணும். நீங்க எப்படி டீச்சர் I love யூன்னு சொல்றீங்க?
அவன் சொல்லுவான்ப்பா, அதனால தான் நான் சொன்னேன். அதுல ஒரு குத்தமா?
அவன் சொல்லுவான் கம்னாட்டி பையன், நீங்க எப்படி சொல்வீங்க டீச்சர் I love யூன்னு சொல்லிட்டு?
பா, அவன் வந்து சொன்னதை தான் நான் சொல்றேன். என்னப்பா அந்த தான்.
அது சொல்லக்கூடாது.
எப்பா தயவு செஞ்சு விட்டுடுங்க.
என்னடா கரடி கக்கூஸ் போன மாதிரி ஒரு சவுண்ட்.
நான் இருக்கும்போது எப்படி நீங்க டீச்சரை பார்த்து I love யூன்னு சொல்லுவீங்க?
அவன் வந்து வீடியோல சொன்னா அதுக்காக தான் நான் சொன்னேன்.
கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது, இது வரைக்கும் உங்க வாயில இருந்து I love you வந்ததே இல்லை. இப்ப எனக்கு சொல்ல சொன்னாதான் சாப்பாடு, இல்லைன்னா சாப்பாடே கிடையாது உங்களுக்கு.
பா, நான் டீச்சரை லவ் பண்றேன்னு நான் சொல்லலப்பா.
ஆ, அது தப்பு. அந்த மாதிரி கூட நீங்க சொல்லிருக்கலாம்ல, ஷபீனா I love யூன்னு சொல்லிட்டு சொல்லிருக்கீங்களா நீங்க?
இப்ப எனக்கு சொல்லணும்.
இப்ப நான் டீச்சரை லவ் பண்ணல.
இப்ப சொல்லணும்னு சொன்னேன்ல, சாப்பாடே கிடையாது.
எப்பா நான் டீச்சரை லவ் பண்ணலப்பா, அவன் சொல்றத தான்ப்பா நான் சொன்னேன். இது என்னடா இது, ஒரு புறாக்கு போறா பெரிய அக்க போறாலே இருக்கு, அப்படி இருக்கு இது.
உன் பொண்டாட்டி மட்டும் இல்ல, அது இங்கிலீஷ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜெர்மன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜப்பான் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, தமிழ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாயை கட்டவே
அதெல்லாம் எனக்கு தெரியாது, சொல்லணும் I love யூன்னு சொல்லுங்க.
இவங்க ரெண்டு பேரும் நடுவில் நான் என்ன மாட்டிட்டு இருக்கேன்.
அப்பதான் நீங்க போய் சாப்பாடே அங்க கொடுக்க முடியும் வெளியில, இல்லைன்னா நான் தரமாட்டேன்.
மார்கண்ட கறி டேஸ்ட் இருக்கே.
அது எதுவோ டெஸ்டா இருக்கட்டும், எனக்கு I love யூன்னு சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
எப்பா எத்தனை லவ்வுப்பா சொல்றது, ஒன்னா ரெண்டா?
ஆ அப்ப எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை லவ்னு சொல்றது?
இல்லப்பா ஒரே பொண்டாட்டி, அதனால ஒரே லவ்.
இதே மாமியார் தான் கால் பண்றாங்க, அதை சொல்றேன் உங்க பையன் டீச்சர் I love யூன்னு சொல்றான்னு சொல்லிட்டு.
பா நான் டீச்சரை லவ் பண்ணல போதுமா, மிஸ்ஸை மட்டும் தான் லவ் பண்றேன்.
லவ் I love you வச்சு சொன்னீங்க, அந்த I love you தான் என்ன சொல்ல சொல்றேன். பத்து வருஷம் ஆகுது, நானாச்சும் சொல்லியிருப்பேன், ஒரு தடவை ஆச்சும் சொல்லியிருப்பீங்களா? வாய் சமைக்கிறத மட்டும் சாப்பிட தெரியுது இல்ல, வாய் முட்டை அப்படியே. இந்த இத்தனை ஆர்குமெண்ட் இல்லாத ஒரே ஒரு தடவை I love you சொல்றதுக்கு என்ன ஆகுது?
சொல்லி தொலையம்பா.
பையன் டென்ஷன் ஆகிடும். தொலையாப்பாலாம் சொல்லக்கூடாது, அப்பா ஓடி போயிடுன்னு சொல்லிடுவோம்.
ஓகே, I love you பொண்டாட்டி.
பா
இப்போ நம்ம
நான் சொல்ல மாட்டேன் I love யூன்னு சொல்லிட்டு.
இப்போ நம்ம அவங்களுக்கு பகாரியா கானாவும் சல்லாவும் சீக்கிரம் கொடுத்துடலாம். அது கூடவே அவங்களுக்கு இன்னைக்கு லெமன் ஜூஸ் அதுவும் ரெடியா இருக்கு, கொடுத்துடலாம் சீக்கிரமா.
எங்கே அன்பு, எங்கே கருணை? காணவில்லை கடவுளை காணவில்லை. எங்கே அன்பு, எங்கே கருணை? காணவில்லை கடவுளை காணவில்லை. சாமிக்கு எதற்கு காணிக்கை? பல லட்சத்துக்கு அந்த எதற்கு? பல கோடிகளில் கவசம் எதற்கு? எங்கே அன்பு, அன்பு எங்கே கருணை? காணவில்லை கடவுளை காணவில்லை.
சாமிக்கு எதற்கு காணிக்கை? பல லட்சத்தி கிரீடம் எதற்கு? பல கோடிகளில் கவசம் எதற்கு? எங்கே அன்பு, எங்கு எங்கே கருணை? காணவில்லை கடவுளை, காணவில்லை.